Taste Daily.
எனக்கு இனி வந்து காவி கொடி தான் தேசிய கொடி, புதுடெல்லி மூவண்ண கொடி தேசிய கொடி கிடையாது, புதுடெல்லி வந்து இந்தியாவுடைய தலைநகரம் கிடையாது, வாரணாசி தான் இந்தியாவுடைய தலைநகர் என்று சொல்லும் போது அமித்ஷா எங்க படு தூங்கிட்டு இருந்தாரா? அப்ப 7 ஜென்மங்களுக்கு சொர்க்கத்துக்கு போகணும்னா 7 ஜென்மங்கிறது வந்து இஸ்லாமிய மார்க்கத்துல கிடையாது, கிறிஸ்துவ மதத்துல கூட கிடையாது. அப்ப இந்து கடவுளைத்தான் சொல்கிறார். ராம ராஜ்யத்தை அமைக்க தானே இவ்வளவு பாடுபடுறாங்க RSS பாஜகவும். அவர்களுடைய ராமனை ராம் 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 என்று மூச்சுக்கு 300 தடவை உச்சரித்த காந்தியடிகள் அவரை சுட்டு கொண்டது RSS வெறியன் கோட்சேயா இல்லையா? காந்தியை சுட்டு கொன்றது சரிதான் சொல்லி AMBEDKAR சொன்னாராம். எங்கெங்க சொன்னாரு? வரலாற்றுல அப்படி சொல்லவே இல்லையே. அந்த செய்திக்கு பின்னால் சில உண்மைகள் வெளிவரும் என்று சொல்லி RSS கண்டிச்சு சொன்னதை அப்படியே திசை திருப்பினா இல்லையா? அரசியல் சாசன அமர்வுல சட்டத்தை நீங்க திருத்தணும்னு சொன்னா 2/3 மெஜாரிட்டி வேணுமுங்க. இல்ல இல்ல அமைதியா பொத்திட்டு போக வேண்டியதுதானே. அதுல வந்து AMBEDKAR இழுத்து AMBEDKAR திட்டி அதுல ஒரு கலவரத்தை உண்டு பண்ற மாதிரி அடித்தடியில கொண்டு நிறுத்தி திசை திருப்பி இருக்காங்கன்னு சொன்னா இதுதான் இப்படிதான் RSS வேலை செய்யும். AMBEDKAR எப்படி மரணம் அடைந்தார் சொல்லுங்க. நல்ல உடல் வாகோட இருந்தாரா இல்லையா? எந்த விதமான ஹெல்த் இஷ்யூ இல்லை. அடுத்த நாள் புதன்கிழமை டிசம்பர் 5ஆம் தேதி 1956 அன்று இரவுதான் புத்தான் தம்மா என்று சொல்லக்கூடிய புத்தரும் தம்மம்ங்கிற அந்த புக்கை வந்து நிறைவு செய்கிறார் புத்தகத்தை. காலையில டிசம்பர் 6 1956 தூக்கத்திலே மரணம் அடைந்து விட்டார். இப்படிதான் வந்து சொன்னீங்க புரட்சியாளர் AMBEDKARுடைய மரணத்தை. அப்ப நீங்க தோண்டி எடுக்கலாம் பார்ப்போம். AMBEDKARுடைய மரணத்துல சந்தேகம் இருக்கா இல்லையா?
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் VCKவை சேர்ந்த திரு AHMED SHAHIB அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற AMBEDKARஐ சுற்றி நடக்கிற விவகாரம் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம் தொடர்ந்து. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ AMBEDKAR அவர்கள் குறித்து AMITH SHAH நாடாளுமன்றத்தில் பேசிய பேச்சு அது வந்து ஒரு பக்கம் வந்து அவரு தவறுதலாக பேசியிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதற்கு எதிரான போராட்டங்கள் அதெல்லாமே ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்க, இன்னொரு பக்கம் அவருடைய பேச்சை வந்து திருச்சி சொல்லியிருக்கிறாங்க காங்கிரஸ் அப்படின்னும், இன்னொரு பக்கம் காங்கிரஸோட ஆட்சி காலத்துல காங்கிரஸார் தான் AMBEDKARஐ அவமதிச்சிருக்கிறாங்க அப்படின்னும் பாஜக எம்பிக்கள் ஒரு பக்கம். சோ இந்த ரெண்டு பக்கம் போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த போராட்டத்துல வந்து நீங்க எப்படி பார்க்கறீங்க இந்த போராட்டங்களை? யார் AMBEDKAR-ஐ அவமதித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது?
ஆக்சுவலா AMBEDKAR-உடைய இந்த விஷயத்தை பொறுத்தவரையில அமித்ஷாவுல உள்ளத்துல உள்ளதை அவர் வெளிப்படுத்திருக்கிறார். பூனை குட்டி வெளியே வந்திருக்கிறது. அமித்ஷா AMBEDKAR-ஐ இழிவுபடுத்தியதெல்லாம் வந்து நமக்கு பெரிய ஆச்சரியமே கிடையாது. ஏன்னா அவன் AMBEDKAR-ஐ ஒரு காலம் ஏற்றுக்கொண்டவர்கள் கிடையாது. அத்தகைய பாசறையில் வந்தவங்க RSS-உம் சங் பரிவார்களும் ஒரு காலம் AMBEDKAR-ஐ ஏற்றவங்க கிடையாது, ஏற்றுக்கொண்டவர்கள் கிடையாது. அமித்ஷா வந்து வானத்துல
அதுக்குதான் அமித்ஷாவும் விளக்கமும் பதிலும் கொடுத்திருக்கிறார். இப்போ காங்கிரஸ் தான் திருச்சி வெளியிட்டு இருக்கிறாங்க, AMBEDKAR-ஓட அரசியலமைப்பு இடஒதுக்கீடையும் காங்கிரஸ் தான் எதிர்க்கிறாங்க. நாங்க AMBEDKAR-க்கு எதிரானவர்கள் எல்லாம் அவருடைய கொள்கைகளை தூக்கி பிடிப்பவர்களே நாங்கள் தான் அப்படின்னு இருக்கிறாரு அமித்ஷா அவர்கள்.
அப்படி சொல்லிட்டு தான் எல்லாத்தையும் AMBEDKAR என்ன செய்யறாங்க, காலில் போட்டு மிதிக்கிறாங்க. AMBEDKAR கொள்கையை தூக்கி பிடிப்பவர் தானே இவரு. 2029 2023ல வாரணாசியில அவங்க வந்து தரம் சன்சாத் அந்த சாமியார்கள் என்ன சொன்னாங்க, AMBEDKAR-உடைய கான்ஸ்டியூஷனை எனக்கு இனி வந்து காவி கொடி தான் தேசிய கொடி, புதுடெல்லி மூவண்ண கொடி தேசிய கொடி கிடையாது, புதுடெல்லி வந்து இந்தியாவுடைய தலைநகரம் கிடையாது, வாரணாசி தான் இந்தியாவுடைய தலைநகர், நாங்க வந்து என்ன செய்வோம், இந்து ராஷ்டிரத்தினுடைய இந்த கான்ஸ்டியூஷன் இந்தா இருக்கிறது, 950 பக்கம் நாங்க வந்து வரைவு திட்டத்தை வெளியிடுகிறோம் என்று சொல்லும் போது அமித்ஷா எங்க படு தூங்கிட்டு இருந்தாரா? AMBEDKAR-ஐ உள்ளார்ந்து நேசிக்கக்கூடிய அமித்ஷா வந்தா ஏதாவது அவங்க மேல ஒரு ஆக்ஷன் எடுத்தாங்களா? அப்பவும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா தான், மோடி தான் பிரதமர். என்ன ஆக்ஷன் பண்ணாங்க? AMBEDKAR-ஐ பத்தி பேசுவதற்கு மோடிக்கோ அமித்ஷாவுக்கோ மோகன் பகவத்துக்கோ சங் பரிவார RSSக்கு உரிமையும் கிடையாது, அருகதையும் கிடையாது. நான் ஏன் இதை சொல்றேன்னா, அவருக்கு மேல உள்ள வாய்க்கா வரப்பு சண்டை கிடையாது. அவர் என்ன சொல்கிறார்? AMBEDKAR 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 என்று சொல்வது ஃபேஷன் ஆகிவிட்டது. நீங்க AMBEDKAR AMBEDKAR என்று சொல்வதற்கு பதிலாக நீங்க நோட் பண்ணணும், சொல்வதற்கு பதிலாக நீங்க வந்து கடவுளுடைய பெயரை சொல்லியிருந்தால் 7 ஜென்மத்துக்கு நீங்க சொர்க்கத்துக்கு போயிருவீங்க அப்படின்னு சொல்ற. இதுலதான் காயப்படுத்தக்கூடிய விஷயம். அப்ப 7 ஜென்மங்களுக்கு சொர்க்கத்துக்கு போகணும்னா 7 ஜென்மங்கிறது வந்து இஸ்லாமிய மார்க்கத்துல கிடையாது, கிறிஸ்துவ மதத்துல கூட கிடையாது. அப்ப இந்து கடவுளைத்தான் சொல்கிறார். அப்ப 7 ஜென்மங்களுக்குடைய கடவுளை நீங்கள் உச்சரிக்கணும்னு சொன்னால், அப்ப இவருடைய முக்கிய கடவுளாக இருக்கக்கூடிய ராமனுக்கு தானே எவ்வளவு பிரச்சனை, ராம ராஜ்யத்தை அமைக்க தானே இவ்வளவு பாடுபடுறாங்க RSS பாஜகவும். அவர்களுடைய ராமனை ராம் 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 என்று மூச்சுக்கு 300 தடவை உச்சரித்த தேசபிதா காந்தியடிகளை சுட்டு கொண்டது யார்? இதான் எங்கள் கேள்வியா இருக்கு.
ராம் ராம் ராம்னு சொன்னாராங்க காந்தியடிகள். அவரை சுட்டு கொண்டது RSS வெறியன் கோட்சேயா இல்லையா? அமித்ஷாவுடைய போர் ஃபாதரா இல்லையா? முன்னோர்களா இல்லையா? அமித்ஷாவுடைய பாட்ட முப்பாட்டம் தானே கோட்சே. அப்ப சொர்க்கத்துக்கு அனுப்புவதற்காகத்தான் தேசபிதா காந்தியடிகளை வந்து நீங்க சுட்டு கொண்டீங்களா? பதில் சொல்லுங்க. ராம் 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 உச்சரித்தா இல்லையா? உங்களுடைய பாசின் அடிப்படையில அவர் AMBEDKar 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 என்று சொல்லவில்லை காந்தியடிகள். ராமா ராமா ராமான்னு சொன்னா நீங்க கோச்சை துப்பாக்கி எடுத்து சுடும் போது கூட ராம் தான் ராம் தான் என்ன செஞ்சாரு, அவர் இறந்து போகிறார். அப்ப இப்படித்தான் நீங்க சொர்க்கத்துக்கு அனுப்புறீங்களோ? பதில் சொல்லட்டும் அமித்ஷா. அதனால உள்ளத்துல உள்ளது வெளியே வந்திருக்கிறது, பூனை குட்டி வெளியே வந்திருக்கிறது. தார்மீக அடிப்படையில அவர் வந்து பதவி விலக வேண்டும். இதற்கும் மௌனம் சாதித்து அவரை கடந்து செல்வார்களே ஆனால் நாடு உள்ள நடக்கக்கூடிய இந்த கொந்தளிப்பை அடக்க முடியாது. காரணம் வந்து AMBEDKAR பொறுத்தவரையில ஒரு கம்யூனிட்டிக்கோ ஒரு மதம் சார்ந்த ஆட்களுக்கோ அல்லது பௌத்தர்களுக்கோ தலைவர் கிடையாது. அது ஒட்டுமொத்த இந்தியர்களுக்குமான தலைவர், அவர் அனைவருக்குமான தலைவர் என்பதை இந்த பேட்டியின் வாயிலாக நம்ம என்ன செய்யறோம், தெளிவா சொல்றோம்.
இல்ல, அதுல அவர் சொல்றது மெயின் பாயிண்டா அவர் முன்வைக்கிறது என்னன்னா, நான் அவர் பேசின பேச்சு முழு பேச்சுல இருந்து ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் மட்டும் எடுத்து அதை திரிச்சு அதை மட்டுமே வந்து இங்க ப்ரொபகண்டா பண்றாங்க, அதை மட்டும் பப்ளிஷ் பண்ணிட்டு அதை வச்சு ஒரு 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 பிரச்சனையை உருவாக்கி இருக்கிறாங்க தேசம் முழுக்க. இத்தகைய பிரச்சனைகளுக்கு காரணமே காங்கிரஸ் தான் அப்படிங்கிறாங்க.
என்ன சொல்ல வரேன்னா, ஏதோ வாய் தவறி சொல்லிவிட்டேன், ஏதோ ஒரு வேகத்தில் சொல்லிவிட்டேன், நானும் AMBEDKAR நேசிக்கக்கூடியவன் தான் அந்த அவையில சொல்லியிருந்தா இந்த மேட்ரு முடிஞ்சிருக்கும். திருப்பி திருப்பி திரும்பி காங்கிரஸ் தான் இப்படி சொல்றாங்க, காங்கிரஸ் தான் அப்படி பண்றாங்க என்று காங்கிரஸ் மீது கொண்டு நீங்க பால போடும் போதுதான் காங்கிரஸ் கட்சிக்காரங்க என்ன செய்ய வேண்டியிருக்கு, பதில் சொல்ல வேண்டியிருக்கு. இப்போது கூட என்ன செய்றீங்க, இந்தியா கூட்டணியுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இதை கண்டித்து நாடாளுமன்ற வளாகத்துல வெளியில என்ன பண்றாங்க, ஒரு சத்தியாகிரகம் மாதிரி ஒரு போராட்டம் நடத்துறாங்க. அது ஜனநாயக அடிப்படையில தன்னுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்துறாங்க. உடனே இவங்க என்ன செய்யறாங்க, எதிர்க்கு போய் நின்று சண்டை பிடிக்கிறதுக்கு போறாங்களா இல்லையா?
அங்க பாஜக எம்பிக்கள்
காங்கிரஸ் கட்சியுடைய ராகுல் காந்தி உட்பட, கார்கே உட்பட, எங்க கட்சி தலைவர் எங்களுடைய எழுச்சி தமிழர் உட்பட அனைவரும் என்ன செய்யறாங்க, உள்ள வரக்கூடாது தடை செய்யறாங்க. தடை செய்து மட்டும் இல்லாம ராகுல் காந்தி எங்களை அடித்து விட்டாரு, அடிச்சு காயம் அப்படின்னு சொல்லி திசை திருப்புறாங்களா இல்லையா?
அதுதான்
இந்த போராட்டங்களை திசை திருப்புறாங்களா இல்லையா?
ராகுல் காந்தி தான் தள்ளி விட்டாரு. இதை பத்தி ராகுல் காந்தி கிட்ட பேசும்போது அவரும் ஆமான்னு ஒத்துக்கிறாரு. ஆமா, அப்படி ஆக்சுவலா அப்படி நடந்தது உண்மைதான், ஆனா அந்த மாதிரி பட் பெருசா எதுவும் ஆகலைன்ற மாதிரி அவர் ஹிந்தியில ஆக்சுவலி சொல்லிட்டு கடந்து போறாரு.
அப்படி சொல்லவில்லை, அப்படி சொல்லவில்லை. நீங்க ராகுல் காந்தியுடைய பேட்டியை நானும் கேட்டேன். அதை திருச்சி வெளிப்பட்டு கொண்டிருக்காங்க. ரீபப்ளிக் டிவி, டைம்ஸ் போன்ற RSS கூடிய ஊதுகுழலா இருக்கக்கூடிய அந்த அந்த செய்தி நிறுவனங்கள் தான், ஊடகங்கள் தான் திருத்தி வெளியிடுகிறார்கள். ஆக்சுவல் நடந்தது என்னங்கிறத தெளிவா விளக்கிட்டாங்க. பிரதாப் சந்திர சாரங்கி ஒடிசாவை சேர்ந்த ஒரு அமைச்சர், அவர் மீது எக்கச்சக்கமான குற்றச்சாட்டு இருக்குது. அவர் RSS உடைய முழு நேர ஊழியரா இருந்தவர். VHPயிலையும் பஜ்ரங் தளத்திலையும் அவர் செயல்படும் போது அவர் மீது ஏராளமான குற்றச்சாட்டுகள், வழக்குகள் பதியப்பட்டிருக்கிறது. இப்போ பாஜகவுடைய அனிமல் ஹஸ்பண்டரி, டைரி, பிஷரிஸ், மீன் வளத்துல இருக்கிறார், கால்நடைத்துறை அமைச்சராக இருக்கிறார். இப்ப ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், எவ்வளவு பெரிய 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 தவறுகள் பண்ணினால் பாஜகவுல பெரிய பெரிய பதவிகள் கொடுப்பார்கள் என்று. அந்த அடிப்படையில உள்ளவர் தான் ஒரு சங்கி பிரதாப் சந்திர சாரங்கி. இவரை வைத்து என்ன செய்யறாங்க, பிளே பண்றாங்க. அது கூட அவர் என்ன சொல்றாரு வாக்குமூலத்துல, வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, இன்னும் ரிப்போர்ட் ஆகவில்லை. அவங்க ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போறாங்க. காவல்துறை வந்து அவங்களை அணுகி கேட்கும் பொழுது எல்லாம் வீடியோல பாருங்க என்ன சொல்றாரு, ராகுல் காந்தி உங்களை தள்ளி விட்டாரா? நேரடியான கேள்வி. அதுக்கு சொல்ல என்ன தள்ளி விடல, எனக்கு முன்னாலே ஒரு அமைச்சர் இருந்தாரு, அவரை தள்ளி விட்டார், அவர் வந்து என் மேலே விழுந்தால் நான் கீழே விழுந்துட்டேன். என்னப்பா இது, அவர் கீழே விழுந்து கிடக்கும் போது பக்கத்துல ராகுல் காந்தி போறாரு, என்னங்க ஆச்சுன்னு கேக்குறாரு. புரியுதா? அந்த வீடியோக்கள்லாம் வெளியே வரலையே, அது காங்கிரஸ் உடைய IT wing வெளியிட்டு இருக்காங்க. ஆக மொத்தத்துல பாபா சாஹிப்
இல்ல இருந்தாலும் தள்ளினதனோட எஃபெக்ட் தானே விழுந்து மண்டை உடைஞ்சது அப்படிங்கிறது.
ஏங்க போ, நான் என்ன நான் கேக்குறேன், ஒரு
தள்ளல, இன்னொரு பாஜகவை சேர்ந்தவர் தான் தள்ளி இருக்கிறாரு. இருந்தாலும் கூட அவர் தள்ளி விட்டதுனாலதானே இப்ப இது நடந்திருக்கு. இப்ப அதுக்கு அவரும் ஒரு வகையில பொறுப்பானவர் தானே ராகுல் காந்தி.
ஏங்க தள்ளி, நான் கேட்கிறேன், ஏன் ஒரு கட்சியினர் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறார்கள், மக்கள் திரள் ஆர்ப்பாட்டமா இருக்கு, என்ன இருக்கும்? நீங்க எதிர்கட்சி போய் நீ நின்று அதை அப்போஸ் பண்ணுவீங்களா? இங்க எதிர்கட்சியா இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியுடைய எம்பிக்கள் நாடாளுமன்ற வளாகத்துல நீங்க போராட்டம் நடத்துறாங்க, நீங்க அங்க போறீங்க, அவங்களே வரக்கூடாதுன்னு சொல்றீங்க, அவங்க உள்ளே வரக்கூடாதுன்னு நீங்க எப்படி மறைத்து நிக்கலாம் நீங்க? அப்ப இதைத்தான் நாடு ஃபுல்லா நீங்க என்ன பண்ணுங்க, இனி பாஜக அரசை கண்டித்து மக்கள் திரள் போராட்டம் நடத்தும் போது BJP RSS காரங்க நேர போய் மோதுங்க, இப்படி கலகத்தை விளைவிங்க, நீங்களாகவே கீழே விழுந்து விட்டு தள்ளி விட்டான்னு சொல்லி மண்டையை உடைச்சுக்கிறீங்க அப்படிங்கிற வழிமுறையை சொல்லி கொடுக்குறாங்களா? இதெல்லாம் கேட்க வேண்டியது இருக்கா இல்லையா? மெயின் மேட்ரு என்னது? முக்கியமான மேட்டரு, ஒரே நாடு ஒரே தேர்தல். திசை திருப்பப்பட்டதா இல்லையா? AMBEDKARனு சொல்லி AMBEDKARஐ திட்டி அந்த சட்ட முன்வரைவுல இருக்கக்கூடிய ஓட்டை உரசர்கள்லாம் நம்ம விளக்கி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது பாருங்க, ராகுல் காந்தி எங்களை அடிச்சு போட்டாருன்னு சொன்னார் என்றால், அப்ப நாங்க திரும்ப AMBEDKARஐ கேட்கிறோம், AMBEDKARுடைய மரணத்துல சந்தேகம் இருக்கா இல்லையா? அதுக்கு பதில் சொல்லுங்க. இப்ப AMBEDKAR உங்களுக்கு சேர்த்தன AMBEDKAR, அதைத்தானே வந்து அமித்ஷா சொல்கிறார். இப்ப நாங்க திருப்பி கேட்கிறோம், AMBEDKAR அவர்கள் டிசம்பர் 4ஆம் தேதி 1956ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை பார்லிமெண்ட் டேட் வரைக்கும் சொல்றேன், பார்லிமெண்ட்ல 10:30 11 மணிக்கு உரையாற்றினார். அவருடைய டிபேட்ல கலந்து கொண்டாரு. ஏன்னா அவர் ராஜ்யசபா எம்பியாக இருந்தார். நல்ல உடல் வாகோட இருந்தாரா இல்லையா? எந்த விதமான ஹெல்த் இஷ்யூ இல்லை. அடுத்த நாள் புதன்கிழமை டிசம்பர் 5ஆம் தேதி 1956 அப்போ சில லெட்டர்கள் எழுதுறாரு. அவங்க வீட்டுக்கு வந்து என்ன பண்றாங்க, ஜெயின் சமுதாயத்தை சேர்ந்த தலைவர்கள் எல்லாம் போறாங்க.
கலந்துரையாடுறாங்க. அப்பவும் உடல்நிலை எந்த பிரச்சனையும் கிடையாது, நல்ல ஹெல்த் இஷ்யூ எந்த இஷ்யூமே கிடையாது, நல்லா தான் இருக்கிறார், ஆரோக்கியமாக இருக்கிறார். அன்றைய இரவுதான் புத்தா தம்மா என்று சொல்லக்கூடிய புத்தரும் தம்மம்ங்கிற அந்த புக்கை வந்து நிறைவு செய்கிறார் புத்தகத்தை. காலையில டிசம்பர் 6 1956 தூக்கத்திலே மரணம் அடைந்து விட்டார். இப்படிதான் வந்து சொன்னீங்க புரட்சியாளர் AMBEDKARுடைய மரணத்தை. அப்ப நீங்க தோண்டி எடுக்கலாம் பார்ப்போம். நீங்க AMBEDKAR நேசிக்கக்கூடிய ஆள் தானே, உங்க கையில தானே ஆட்சி இருக்கிறது. இதை பேசுவோமே. கௌதம புத்தர் வந்து இறந்து போறார். எப்படி வந்து அவரை வந்து மரணித்தாரு? கிமு 483ல அவருக்கு நஞ்சு ஊட்டப்பட்டது. ஃபுட் பாய்சனிங் இருக்கா இல்லையா? வரலாற்றுல இருக்குது. கௌதம புத்தருடைய கொள்கையை நாடெங்கும் கொண்டு சென்ற அசோகர் அவரும் மரணம் அடைந்தார். அகால மரணம். மரணத்தை அந்த அவருடைய இறப்புடைய என்ன காரணம் தெரியல. எப்போ? 232ல கிறிஸ்து கிமு. அப்ப என்னன்னா அந்த கொள்கையை சொன்னதற்காக சற்றொப்ப 20 லட்சம் பேரை இந்து மதத்திலிருந்து புத்த மதத்திற்கு தழுவதற்கு காரணமாக இருந்த AMBEDKAR எப்படி மரணம் அடைந்தார்? இதுதான் சிம்பிளான கேள்வி. RSS BJPக்கு அமித்ஷா மோடிக்கு AMBEDKAR மீது உண்மையான பாசம் இருக்குமே ஆனால் இந்த கேள்விக்கு பதில் சொல்லட்டும். 5ஆம் தேதி இரவு என்ன பண்றாரு? அரிசி ஸ்டோர் சாப்பிடுறாரு. அவ்வளவு ஹெல்த் இஷ்யூவா எந்த இஷ்யூவும் இல்லை, நல்லா சாப்பிடுறாரு. அப்போ அவங்க மனைவியாக இருக்க சாவித்திரி AMBEDKAR, சவிதா AMBEDKAR, அவர் பிராமணிய பெண்மணி, அவர்கள் மீது சில அலிகேஷன்ஸ் வருது. அந்த அலிகேஷனை, அந்த குற்றச்சாட்டை அப்படிலாம் சொல்லாதீங்கன்னு கமிஷன் அமைத்தவர் யாருன்னா ஜவஹர்லால் நேரு. இப்ப அந்த ஜவஹர்லால் நேருவையும் காங்கிரஸ் கட்சியும் AMBEDKARக்கு எதிராக கொண்டு நிறுத்துறேன்னு சொன்னா அப்ப நீங்க என்னங்கிற சொல்லுங்க. AMBEDKAR எப்படி மரணம் அடைந்தார் அதை சொல்லுங்க. காந்தியை சுட்டது யாரு? கோட்சே யாரு? RSS இல்லையா? அதை சொல்லுங்க. அப்ப இந்த கேள்வியெல்லாம் வருதா இல்லையா சொல்லுங்க பாப்போம். அதே மாதிரி AMBEDKARஐ வந்து புனைந்து எழுதியிருக்கிறார்கள். கடந்த 11 வருஷத்துல மோடி சர்க்கார்ல AMBEDKARக்கு எதிரான எவ்வளவு கருத்துக்கள், புத்தகத்துடைய பேரெல்லாம் சொல்ல முடியும். என் கையில இருக்கு, அவ்வளவு புக்கு கையில வச்சிருக்கிறேன். AMBEDKAR சொன்னதாக கண்டமானி எழுதியிருக்கிறீங்களா இல்லையா? அதுக்கு பதில் சொல்லுங்க. AMBEDKAR சொன்னாராம், காந்தியை வந்து கோட்சே சொல்றாங்கல்ல, கோட்சே வந்து இஸ்மாயில் என்று பச்சை குத்தி கொண்டு தன் பேரை இஸ்லாமிய பேரை வைத்து பழியை முஸ்லிம் மேல் போட வேண்டும் என்பதற்காக என்ன பண்றாரு, காந்தியை சுட்டுக் கொல்றான் கோட்சே. அப்போ இவர் சொல்றாரா AMBEDKAR, காந்தியின் மரணத்திலிருந்து நல்லது வரும் என்று நான் நினைக்கிறேன் என்று சொன்னாராம். எங்க சொன்னாரு? காந்தியை சுட்டு கொன்றது சரிதான் சொல்லி AMBEDKAR சொன்னாராம். எங்கெங்க சொன்னாரு? வரலாற்றுல அப்படி சொல்லவே இல்லையே.
அவர் கடிதத்துல நாம் வந்து புரட்டி பார்க்கும்போது என்ன சொல்லுது? As the Bible says that sometimes good comes out of evil. சில நேரம் பைபிள் சொல்வது போல சில நேரம் துக்கமான நிகழ்வுல, கொடூரமான நிகழ்வு நடைபெறும், அதுல நல்லது நடக்கும். So also I think good will come out of the death of Mister Gandhi. காந்தியுடைய மரணம் செய்திங்கிறது துக்கமான செய்தி, ஒரு கொடூரமான செய்தி. அந்த செய்திக்கு பின்னால் சில உண்மைகள் வெளிவரும் என்று சொல்லி RSS கண்டிச்சு சொன்னதை அப்படியே திசை திருப்பினா இல்லையா? நான் என்ன சொல்ல வருகிறேன், மோடி, அமித்ஷா, மோகன் பகவத் பாஜகவை பொறுத்த வரைக்கும் AMBEDKAR-ஐ ஏற்றுக்கொள்ளாதவர்கள், AMBEDKAR மீது அவ்வளவு வன்மம் கொண்டவர்கள். அதனால தானங்க நாங்க வந்து எழுச்சி தமிழர் வந்து திருமான்னைக்கு வந்து எங்களுடைய தலைவர் கட்டளையிட்டிருக்கிறார், தமிழ்நாடு ஃபுல்லா ஆர்ப்பாட்டம். எங்க விசிகா மட்டும் இல்ல, அவர் விசிகாக்கு மட்டும் தலைவர் கிடையாது AMBEDKAR, திமுக அவர் தான் தலைவர், காங்கிரஸுக்கு அவங்க தான் தலைவர், இந்தியா கூட்டணி கட்சி அனைவரும் ரோட்ல நிக்கிறோம். காரணம் அமித்ஷா மேட்ரு கிடையாது, அமித்ஷா எதிர்க்கணும்னு கிடையாது, அந்த சித்தாந்தம் அந்த பிரச்சனை. அந்த சித்தாந்தமே AMBEDKAR எழுதிய கான்ஸ்டிடியூஷனே காலில் போட்டு மிதிக்கக்கூடிய சித்தாந்தம்.
இப்போ
இதுதான் பிரச்சனை.
AMITH SHAH அவர்கள் நாடாளுமன்றத்துல பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும் அப்படின்றது உங்களுடைய அழுத்தமான ஒரு கோரிக்கையாகவும் கோஷமாகவும் இருக்கிறது. அப்படி இல்லைன்னா அவரை பதவி விலக்கணும் அப்படிங்கிறது. பட் ஆனா இந்த ரெண்டுமே இப்போ வரைக்கும் நடக்கல, நடக்கவும் நடக்காது அப்படிங்கிற மாதிரி தானே தென்படுது. இதற்கப்புறம் என்ன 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 பண்ண போறீங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியா இருக்கு.
இல்ல, போராட்டத்தை தொடருவோம். ஏன்னா ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிறதே வந்து
வரைக்கும் அவங்களும் ஒரு போராட்டத்துல இறங்குறாங்க. இப்ப
பாத்துக்கலாம். அப்படிதான் நாட்டை வழிநடத்த நினைக்கிறாங்க. இப்படி நாட்டை வந்து திசை திருப்பி நாட்டுடைய பிரச்சனையை பேச முடியாத அளவுக்கு திசை திருப்பு நடவடிக்கையை தான் RSS பாஜகவும் செய்கிறது. நேருக்கு எதிராகவும் காங்கிரசுக்கு எதிராகவும் என்னைக்கு AMBEDKAR நின்றாரு? 1952 அமித்ஷா சொல்றாருங்க, 1952 AMBEDKAR-ஐ தோற்கடிச்சாங்களாம் காங்கிரஸ். AMBEDKAR-ஏ சொல்கிறார், காங்கிரஸ் என்ன தோற்கடிக்கவில்லை. கமலாகாந்த் சித்ரேக்கு எழுதின கடிதத்துல இருக்கா இல்லையா? நான் வரலாற்றை சொல்லிட்டு இருக்கேன், ஆதாரப்பூர்வமா செய்தியில குறிப்பிட்டு சொல்லி கொண்டிருக்கிறேன். AMBEDKAR-ஏ சொல்கிறார், நான் காஷ்மீரை தனியா பிரிச்சு கொடுத்துருங்க நான் சொன்னதுனால RSS சவர்கரும் என்னை தோற்கடித்தார்கள். தெளிவா எழுதியிருக்கிறாரு 1952 கமலாகாந்த் சிந்த்ரேக்குள்ளது. அது மட்டும் இல்ல, 1949 ஏன் இவங்களுக்கு AMBEDKAR பேருக்கு வெறி நான் சொல்றேன், அந்த கான்ஸ்டியூஷனை டிராஃப்ட் பண்ணி முடித்து விட்டு இறுதி உரை ஆற்றார் இல்லையா, அப்ப சொல்றார், தீர்க்க தரிசனமா சொல்றாரு, இந்த நாடு மதவாதிகளின் கையில் சிக்குண்டு விட்டால் இந்த கான்ஸ்டியூஷனுடைய நிலைமை கேள்விக்குறியாகிவிடும். சொன்னாரா இல்லையா? அதான் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ன சொல்றாங்க? கான்ஸ்டியூஷன்ல இருக்கக்கூடிய பிரிவு ஆர்டிகிள் 83, 172, 327 இந்த மூன்றையும் திருத்த வேண்டுமா? அப்புறம் 82A சேர்க்க வேண்டுமா? ஏன்?
இந்த ஆர்டிகிள் 83 தான் சொல்கிறது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, இப்போ லோக்சபான்னு வைங்க, பார்லிமெண்ட்ல 5 ஆண்டு காலம் வந்து என்ன செய்யணும், அந்த பதவி காலம் வந்து இருக்கிறது என்று சொல்கிறது. ஆர்டிகிள் 172 172 என்ன சொல்கிறது? அசம்பிளியா இருக்கட்டும் ராஜ்யசபையா இருக்கட்டும் 6 ஆண்டு காலம், 5+1 6 ஆண்டு காலம் ராஜ்யசபால, அசம்பிளி 5 ஆண்டு காலம் சட்டமன்றங்கள் சொல்கிறது, வரையறுத்து சொல்லியிருக்கு. அதுபோல ஆர்டிகிள் 327 என்ன சொல்லுது? பார்லிமெண்ட்டுக்குரிய பவரை வரையறுக்குது. இப்ப மூன்றையும் திருத்துன்னு சொல்றாங்க. இப்ப சொல்லுங்க, AMBEDKAR-ஐ நேசிக்கக்கூடியவர் இப்படிலாம் சொல்லுவாங்களா? பேசிக் ஸ்ட்ரக்சர் ஆஃப் கான்ஸ்டிடியூஷன் வந்து நீங்க எப்படி கைய வைக்கிறீங்க? அடிப்படை சட்டத்துல நீங்க எப்படி கைய வைக்கிறீங்க? அதுக்கு என்ன சப்பக்கட்டு கட்டுறாரு அந்த அர்ஜுன் ராம் மேக்வால்? அவர் தானே அந்த சட்ட வடிவை முன்மொழிஞ்சாரு 3 நாளைக்கு முன்னாடி. அவர் என்ன சொல்றாரு? பயங்கரமா தேர்தல் வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் இல்லைன்னா பயங்கரமா செலவாகுது. பிரச்சாரம் செய்வதிலேயே வந்து அந்த பொலிட்டீஷியன்ஸ், அந்த பாலிடிக்ஸ்ல இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் வந்து பிரச்சாரத்திலேயே தான் இருக்கிறாங்களா, மக்கள் நல்லா அக்கறை செலுத்த மாட்டேங்கிறாங்களா? இப்படிலாம் சொல்லி மக்களை ஏமாத்துறீங்களே. கடைசியில வந்து காங்கிரஸ் சார்பாக கணக்கு சப்மிட் பண்ணாங்களா இல்லையா? 13,000 கோடி எக்ஸ்ட்ரா வருவியா? நீ ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொன்னா முதல்ல அரசியல் சாசன அமர்வுல சட்டத்தை நீங்க திருத்தணும்னு சொன்னா 2/3 மெஜாரிட்டி வேணுமுங்க. அது உங்ககிட்ட இருக்கான்னு கேக்குறாங்க. இல்ல இல்ல, அமைதியா பொத்திட்டு போக வேண்டியதுதானே. அதுல வந்து AMBEDKAR-ஐ இழுத்து, நீங்க AMBEDKAR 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 எப்படி சொல்லலாம்னு கேட்டு 7 ஜென்மத்துக்கு நீ கடவுள் பெற சொல்லுங்க, 7 ஜென்மம் சொர்க்கம் கிடைக்கணும்னு போய் அதுக்கு ஆர்ப்பாட்டம் நடத்தும் போது நான் தள்ளு முள்ள ஏற்பட்டு அடித்தடியில வந்து நிக்கிறேன்னு சொன்னா நாட்டை இப்படிதான் வழி நடத்த முடியும். RSS கையில வந்து நாட்டை கொடுத்தா இப்படிதான் நாட்டை இருக்கும் என்பதற்கு உள்ளங்கை நெல்லக்கனியா இருக்கு.
சோ இப்போ இந்த விஷயத்துல இப்போ இதுல மெயின் பார்ட்டா இருக்கிறது நீங்க சொன்னது போல இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கறத நிறைவேற்றணும் அப்படிங்கிறதுக்கு நடுவுல இத்தகைய அமளியை கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் விவகாரத்துல உங்களுடைய பார்வை எப்படி இருக்கிறது? இது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்றதுல கொண்டு வந்துட முடியுமா அவங்களால அப்படிங்கிறதுல?
இல்ல, கொண்டு வந்துட முடியுமா என்பதை விட கொண்டு வரக்கூடாது என்பது நிலைமையா இருக்கு. முடியும் முடியாது இல்ல, முடிந்தாலும் கொண்டு வரக்கூடாது. அப்சல்யூட் மெஜாரிட்டியாக இது BJP மட்டும் இல்ல, காங்கிரஸே ஒரு வந்து ஆட்சி அமைக்குது வைங்க, 400 சீட்டுக்கு மேல காங்கிரஸ் வருது. ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வரக்கூடாது. அது ஏன்னா இந்தியா மாதிரி நாடு இருக்கு, ஒரே உணவு, ஒரே மொழி, ஒரே உணவு, ஒரே சுடுகாடு, இதெல்லாம் எப்படி சாத்தியம் இல்லையோ, ஒரே இனம், ஒரே மதம் எப்படி சாத்தியம் இல்லையோ.
ஆனா இல்ல, இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் முயற்சி காங்கிரஸ் காலத்திலே எடுக்கப்பட்டது அப்படிங்கிறதும் இங்க சில பேர்கிட்ட பேசும்போது சொல்றாங்க. ஆனா அது வந்து குழு அமைக்கப்பட்டு அறிக்கை தாக்கல் பண்ணப்பட்டது அப்படின்னு.
ஆமா, அந்த
அப்ப இங்க காங்கிரஸ்
நண்டு சேர்த்துன்னு சொல்றாங்க, தாமதமாக உணர்ந்து கொண்டிருக்காங்க. காங்கிரஸ் பீரியட்ல வந்து 1951ல, 52ல, 62ல, 1951, 1957, 1962, 1967 இந்த 4 முறை நடந்த தேர்தல்களிலும் வந்து ஒட்டுமொத்தமா நடந்துச்சு. காங்கிரஸ் தான் காரணம், மாநிலங்களெல்லாம் வந்து கலைச்சாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டை பதிவு செய்யறாங்க BJP-ல. அதனால நாட்டுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. இப்ப ஒரே நாடு ஒரே தேர்தல் நீங்க கொண்டு வர போய் தான் பிரச்சனை, பிரச்சனைக்குரியவர்கள் கொண்டு வர்றாங்க. இது காங்கிரஸே கொண்டு தான் எதிர்ப்போங்கிறேன். எவ்வளவு தெளிவா சொல்ல, விடுதலை சிறுத்தை கட்சியை பொறுத்தவரையில இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை BJP அல்லாத வேற எந்த கட்சிகள் முன்மொழிந்தாலும் ஆரம்பத்திலே எதிர்ப்போம். ஏன்? அது சாத்தியப்படாது. பாதி சட்டசபையில வந்து தீர்மானம் நிறைவேற்றணும், நிறைவேற்ற முடியுமா? மாநிலங்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு. இப்ப உதாரணமா எடுத்துக்கோங்க, புரியுற மாதிரி சொல்றேன். இப்போ 2026ல தமிழ்நாட்டுக்கு சட்டமன்ற தேர்தல் வரப்போகிறது. மக்கள் எல்லாம் ஓட்டு போட்டு வாக்களித்து ஒரு அரசை நிறுவுவாங்க. சீஃப் மினிஸ்டர் ஆயிடுவார் ஒரு ஆளு, அது திமுகவோ அதிமுக யாரோ வைங்களேன். நான் எங்க இந்தியா கூட்டணி பலமாக இருக்கிறது, நாங்க தான் ஆட்சியை பிடிப்போம்னு வைங்க. 2026ல வந்து ஒரு புதிய முதலமைச்சர் வருகிறார், அல்ல இருக்கிற முதலமைச்சர் வர்றான்னு வைங்க. அப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் அடிப்படையில 2029ல அந்த ஆட்சியை கிளப்பீங்களா? இல்ல நாடாளுமன்றத்தோட சட்டமன்ற தேர்தலை வைக்க வேண்டியிருக்கிறது. அப்ப 3 வருஷம் தான் வந்து தமிழ்நாட்டுக்கு ஆட்சியா? இந்த கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டேங்காங்க. நேரடியா கனிமொழி அக்கா கேட்டாங்க, எம்பி ஹெச் ராஜா நார கிளி கிழிச்சு கேட்கிறாரு. அது போல அண்ணன் சிவா எம்பி அவரு கேட்கிறாரு, TR Balu அண்ணன் கேட்கிறாரு. இந்த கேள்விக்கு நேரடியான கேள்விக்கு பதில் சொன்னாங்களா? சொல்லல. எழுச்சி தமிழர் எங்க தலைவர் கேள்வி கேட்கறதுக்கு மைக்கத்தாங்க மைக்கத்தாங்கிறாங்க, மைக்க கொடுக்கல, நேரமே கொடுக்கவில்லை. ஏன்னா எங்க தலைவர் பேசும்போது அக்கு வேற ஆறு வேற பேசுவாரு, வழக்கம் போல மைக்கு ஆஃப் பண்ணுவாங்க. அதனால இந்த ட்ரிப் மைக்கே கொடுக்கல இந்த விஷயத்துல. அப்ப இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க. தொங்கு சட்டமன்றம் ஏற்பட்டால் என்ன செய்யறது? இப்போ தமிழ்நாட்டுல எலெக்ஷன் நடக்கிறது, 2 பெரிய கட்சிகளுக்கும் சரியான ஃபைட்டு, யாரும் ஆட்சி அமைக்க முடியல. வைங்க, ஒரு பேச்சுக்காக சொல்றேன், இந்தியா கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும், இருந்தாலும் ஒரு பேச்சுக்காக சொல்றேன் வைங்க. அப்ப யாரு கையில வந்து நீ ஆட்சி கொடுப்பீங்க? அப்ப ஒரே நாடு ஒரே தேர்தல் அடி வாங்குதா இல்லையா? இதுல திரும்பவும் வந்து எலெக்ஷன் அறிவிச்சு அடி வாங்கும்ல. அப்ப எல்லா மாநிலங்களுக்கும் நாடு ஃபுல்லா வந்து என்ன செய்வீங்க? திரும்பவும் எலெக்ஷன் வைக்கணுமா? அது போல ஒரு அரசு கவிழுது, சட்டமன்றம் கவிழுது, நம்பிக்கைனா தீர்மானம் கொண்டு வர்றாங்க. அப்ப ஒட்டுமொத்த இந்தியா நாட்டுக்கும் தேர்தலா? அறிவுக்கு பொருத்தம் இல்லாத விஷயங்கள் எல்லாம் வந்து இப்ப அதுல கூட நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு அனுப்புனாங்கல்ல, அதுக்கு வாக்கு நடத்தினாங்க. அதுல EVM குளறுபடி. 293 உறுப்பினர் இருக்கக்கூடிய பாஜக NDA கூட்டணியில, அதுவும் YSR Congress, Biju Patnaik, Naveen Patnaik அவங்க கட்சி, பி ஜனநாதனம் அவங்க கட்சியெல்லாம் வந்து ஆதரவு கொடுத்த நிலையிலும் கூட பிஜு ஜனதாதளம் அந்த கட்சி, நவீன் பட்நாயக், YSR Congress எல்லாம் ஆதரவு. 269 வாங்கினீங்க.
எப்படி சார் எங்களுக்கே ஆச்சரியமா போயிட்டு. நான் கூட என்ன நினைச்சேன், ஆஹா இவிஎம் மிஷின்ல தாமரையெல்லாம் மலரும், இவிஎம் மிஷினால தாமரை தானே, ஒரு 350 400 வாக்கு வந்து விட்டது, சட்டத்தை வந்து அமுல்படுத்துன்னு சொல்லுவாங்களோ, ஒருவேளை நாடாளுமன்ற கூட்டுக்குழுக்கு அனுப்ப தேவையில்லைங்க, எங்களுக்கு அப்சல்யூட் மெஜாரிட்டி வந்துட்டுங்கன்னு சொல்ல போறாரோ மோடி நினைச்சேன். 269ங்கிறாங்க. அப்ப பாஜக இருக்கக்கூடிய 24 எம்பிக்கள் ஓட்டு போடவில்லையா? மாத்தி குத்திட்டாங்களா? வெளிநடப்பு செஞ்சுட்டாங்களா? அவங்களுக்கு இந்த மசோதா ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா விருப்பம் இல்லையா? இவ்வளவு கேள்விகள் இருக்கிறத. ஆக பாத்தீங்கன்னா இது வந்து அர்ஜுன் ராம் மேக்வாலுக்கு சரமாரிய கேள்வி கேட்டு பதில் சொல்ல முடியாத காரணத்தால் தான் அமித்ஷா எழுந்திட்டு இதை வந்து திசை திருப்பணும் அப்படின்னு சொல்லி சம்பந்தம் இல்லாம AMBEDKAR அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாரு. காரணம் என்ன? AMBEDKAR தான் அதுக்கு காரணம். அந்த மனுஷன் எழுதி வச்சுட்டு போன விஷயம் தான் இப்ப நமக்கு என்ன செய்யுது, RSS உடைய அஜெண்டாவை வந்து நம்ம செயல்படுத்த முடியாம தடுக்கிறது. அவர் சோசியலிஸ்டிக் செக்குலர் டெமோக்ராட்டிக் ரீபப்ளிக்னு சொல்லிவிட்டார். Sovereign socialistic secular democratic republic, சமதர்மம் வாய்ந்த வந்து மதச்சார்பற்ற குடியரசு, ஜனநாயக குடியரசு இந்தியான்னு சொல்லிவிட்டாரு. எல்லாத்துக்கும் சம்மட்டி போட்டு அடிச்சது யாருன்னா AMBEDKAR. AMBEDKAR மேல உள்ள இருக்கக்கூடிய அந்த வன்மமும் அந்த கோபமும் அந்த வெறியும் அமித்ஷாவை அறியாமலேயே வெளிப்பட்டிருக்கிறது. இதான் மேட்டர். இனியும் திருந்த மாட்டோம், இனியும் கெடுவோம், என்ன பந்தயம் என்பது போலத்தான் அந்த பிரதாப் சந்திர சாரங்கிய நீ வந்து நீனே உழுற மாதிரி விழு, ராகுல் காந்தி தள்ளி விட்ட மாதிரி தள்ளி விடுன்னு சொல்லி பொய்ய சொல்லி நீனே முட்டிக்கிட்டு மண்டைய உட, அது தையலை போடுவோம், அதை அரசியல் பண்ணி என்ன பண்ணுவோம், ராகுல் காந்திக்கு எதிராக திருப்புவோம் என்று RSS திட்டமிட்டு இருக்கு. இதான் மேட்டர்.
அதுக்கு வந்து நீங்க பின்னணியில இப்படி ஒரு விஷயம் கற்பிக்கிறீங்க அப்படின்னா, இங்க ராகுல் காந்தியும் கூட சொல்லியிருக்கிறார், பாஜக எம்பிக்கள் வந்து என்ன தள்ளி விட்டாங்க, மிரட்டினாங்க அப்படின்னு ராகுல் காந்தி சொல்றாரு. இவங்க சொல்றது பொய்னா அப்ப இவரு சொல்றது மட்டும் உண்மைன்னு எடுத்துக்க முடியுமா என்ன? இல்ல இவர் சொல்றது உண்மைன்னு எடுத்துக்கணும் இல்லையா?
எது உண்மை அதான் இப்ப எதை நோக்கி நம்ம கேள்வி திரும்பிட்டுனா, ராகுல் காந்தி சொல்வது உண்மையா, இந்த ஆளு சொல்வது உண்மையா, தள்ளி விட்டது யார், விழுந்தது யார் என்கிற மாறிட்டு. 2 நாளைக்கு முன்னாடி நம்முடைய ஊடகங்கள் என்ன பேசியது? ஒரே நாடு ஒரே தேர்தல் சாத்தியமா? ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது சரியா? ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது இந்தியாவுல வந்து அமல்படுத்த முடியுமா? அது மக்களுடைய மேட்ரு தானா என்று விவாதம் இருந்தது. அப்படி அது AMBEDKAR பக்கம் போய் AMBEDKAR திட்டி அதுல ஒரு கலவரத்தை உண்டு பண்ற மாதிரி அடித்தடியில கொண்டு நிறுத்தி திசை திருப்பி இருக்காங்கன்னு சொன்னா இதுதான், இப்படிதான் RSS வேலை செய்யும், இப்படித்தான் RSS வேலை செய்யும். சார் நான் என்ன கேட்கிற தள்ளி விட்டார்ல, சிசிடிவி ஃபுட்டேஜை காமிங்க.
அப்படி இல்ல, இதுதான் RSS செய்யும் அப்படின்றது தெளிவான புரிதல் காங்கிரஸ் இருக்குன்னா, அப்ப இந்த இதுல இந்த மாதிரியான ஒரு வலையில போய் மாட்டிக்காம சமயோஜிதமா செயல்பட்டு இருக்கலாமே அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல.
கிட்டத்தட்ட அருமையான கேள்வி கேட்கறீங்க. அதனால தான் இவர் போய் யாரும் தள்ளி விடலைங்க. 1200க்கு மேற்பட்ட சிசிடிவி கேமரா அதுல இருக்கு. சம்பந்தப்பட்ட நுழைவாயுல சிசிடிவி கேமரா இருக்கிறது. எடுத்துட்டாங்க. நீங்க வந்து இப்ப நம்ம பேசி முடித்தவரை நீங்க பாருங்க, இந்தியா டுடே இப்ப எடுத்து பாருங்க, அத ஃபுட்டேஜை வெளியே போட்டுட்டே இருக்காங்க, வெளியிட்டுட்டே இருக்காங்க. அதுல அவர் கீழே விழுந்து கிடந்த பிறகுதான் அந்த இடத்துக்கே ராகுல் காந்தி செல்கிறார். அப்ப எப்படி அவர் தள்ளி விட்டாரு?
ம்.
அந்த அவர் தள்ளி விட்ட மேட்ரு ராகுல் காந்திக்கு சொல்ல, அவர் கீழே விழுந்த மேட்ரு சொல்ல பிறகுதான் ராகுல் காந்தி அந்த இடத்துக்கே போகிறார். அது கிளியரா அந்த வீடியோல இருக்கிறது.
ம்.
இது முழுக்க முழுக்க அப்பட்டமாக ராகுல் காந்தியுடைய அந்த மேல ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி அவரை வந்து இதை பலிகடா ஆக்கி எப்படி அமித்ஷாவுக்கு எதிராக நாடு ஃபுல்லா கொந்தளிப்பை ஏற்படுத்துதோ அதை வந்து மட்டுப்படுத்துவதற்காக ராகுல் காந்தி ஒரு தவறு பண்ணிவிட்டார் என்று சொல்வதற்காக ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு மேட்ரு. இதெல்லாம் கடந்து போவோம். அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும், பதவி விலக வேண்டும்.
ம்.
அவர் இனி உள்துறை அமைச்சரா இருக்கிறதுக்கு அமித்ஷாக்கு அருகதை இல்லை. இதுதான் நம்முடைய கோரிக்கையா இருக்கு.
ஓகேங்க சார். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் நடவடிக்கைகள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு. பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, நன்றி.